மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மதுரை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த உலக புகழ்பெற்ற பாரம்பரியமான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழாவினை துவக்கி வைக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தற்பொழுது தொடங்க இருக்கிறது. அது சமயம் துவக்கி வைக்க வந்திருக்கும் எங்களது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அலங்காநல்லூர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
அண்ணே, இந்த ஏணியை கொஞ்சம் போட்டு விடுங்க.
தற்போது கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். பெருக்கிய விடலாமாப்பா? அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு களை கலக்க போகுதுப்பா. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது துவக்கி வைக்கின்றார். காலை அவுத்து விடலாமா? நல்லூர் ஜல்லிக்கட்டு தொடங்கிருச்சுப்பா. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் தங்க காசு. அதற்கு நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தங்க காசு வழங்குகிறார். ஒரு ஆள் பிடிக்கப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. சூப்பர்பா, பிடிப்பா, சூப்பர்பா, பிடிப்பா. எல்கைக்கு போகணும்பா, எல்கைக்கு போகணும். சூப்பர். அப்பா, வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
வீரருக்கு மாண்புமிகு தமிழக
காசுப்பா.
மாடு உரிமையாளர்கள் எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்கப்பா. முன்னாடி நிக்காதீங்க. மாடு
மாடு உரிமையாளர்கள், மாட்டின் உரிமையாளர்கள் பின்னாடி போயிருங்க, தயவு செய்து எல்கைக்கு போயிருங்க. எப்பா, மதுரை மாவட்டம் உத்தங்குடி மாடுப்பா.
மாட்டின் உரிமையாளர்கள் எல்லை கோட்டுக்கு போங்க.
பிடிச்சுக்கோ. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி. இது மாதிரி மாட்டுக்காரரே பிடியா, அதனால பிடிச்சுக்கோ. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரியா, பிடியா, பிடியா, அழகா. எங்க ஒரு ஆள் பிடி, ஆகா, அழகுடா, குத்துதுடா. சூப்பரியா, சூப்பரியா, அழகு பிடிடா, வெற்றாடா தம்பி. சூப்பர் மாடு வீரர், சூப்பரா, சூப்பர், அழகா குமார் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு
அழகு, அழகு. மாடு வெற்றி பெற்றது.
நாணயத்தை பரிசாக வழங்குவார்.
வேகமா கலத்துங்க. மாடு வருதுப்பா, போய் பிடிங்க பாப்பா. வீரர்கள் மாடை பிடிங்க. யாராவது ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு இல்ல. சூப்பர், அப்படியே மெயின்டைன் பண்ணு. திருவேடக மாடுப்பா,
அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஏப்பா அந்த மாட்டுக்கார பேரே பின்னாடி போங்க, மாட்டுக்கார பின்னாடி போங்க. ஒரு ஆள் பிடிப்பான்னு சொன்னேன், ஒரு ஆள் பிடிங்க. பொங்கல் பரிசு தான் வரப்போகுது. ஒரு பொங்கல் பரிசு, பரிசு கிடையாது. அது ரூல்ஸ ஃபாலோ பண்றதுனாலதான்ப்பா. அதனால தயவுசெய்து ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்க.
பரிசு சைக்கிள் எல்லாம் அலங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் அருகில் இருக்கக்கூடிய அஜந்தா தியேட்டர்ல சைக்கிள் இருக்கு, அங்க போய் வாங்கிக்கோங்க. சைக்கிள் டோக்கன் வச்சிருக்கவங்க அஜந்தா தியேட்டர்ல போய் சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR செவல மாடுப்பா. ஏங்க இந்த மாடு பிடி, மாட்டின் உரிமையாளர் எல்கைக்கு போங்க, எல்கைக்கு போங்க, சைக்கிள் டோக்கன் போங்க, பிளீஸ். சைக்கிள் டோக்கன் முடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர், விட்டுறாத. புதுதா வந்து காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள்
பிடி பிடி, ஒரு ஆள். கொம்ப பிடிக்காம தும்ப பிடிக்கப்பா. என்ன ஜெயம் கொண்டாங்க. சூப்பரியா, உள்ளே கலக்குதுப்பா, உள்ளே கலக்கு. எங்க பிடி பாப்பா? ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா. சூப்பரியா, சூப்பர் பிடிப்பா, சூப்பர். பிடிச்சு விட்டுறாதா, புடிவா போறாரு. சூப்பரியா, சூப்பரியா, வீரன் வெற்றி பெற்றாங்க.
இந்த காலை அடக்குறவங்களுக்கு ஒரு சைக்கிள். கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அச்சம்பட்டி, அச்சம்பட்டி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மாடுப்பா.
ஒரு சைக்கிள் கேஜி பாண்டியன் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. இப்ப பிடிச்ச பையன் மாதிரி பிடிங்க பாப்பா. ஒரு ஆளு மாட்டின் உரிமையால தள்ளி போயிருங்க, மாட்டின் உரிமை தள்ளி போயிருங்க.
அந்த மாடை பிரிங்க, ஒரு மாடை
பிடிங்க, பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரே ஒரு ஆள் பிடிங்க பாப்போம்.
அடுத்த மாடை அனுப்பிச்சுடுவாங்க.
அழக உள்ளேயே மாட்டு குத்துதுப்பா, கொடையுதுப்பா. வெளியே ஒரு பிடி பாப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, பிடிச்சுக்க, விட்டாத. சூப்பரியா. மாடை விட்டாதீங்க. ஒரு இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மாடை கலத்திடாங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த பையன் என்ன பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கட் பண்ணிடுறாங்க. இருங்க, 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 ரெடியா இருந்துக்குங்க. இருங்க, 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 வெளியில போட்டு கொஞ்சம் ரொம்ப பிடிக்காத. அழகுடா, ஆஹா, சூப்பர். பிடியா. ஏய் கயிறு நாங்க போடே. ஏய் மாடு, மாடு பிடி, மாடை வந்து தடுக்காத. எங்க ஒரு ஆள் பிடிப்பா.
மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீர விளையாட்டிலே பங்கு பெற்று முதல் பரிசு பெறக்கூடிய காலைக்கு ஒரு மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பாக ஒரு டிராக்டர், மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு துணை.
சங்கரன் கோயில் மாடுப்பா. அழகு, அழகு தம்பி. ஆஹா, விட்டுட்டானே, வந்துட்டானே. காலை வெற்றி பெற்றது. சத்திரப்பட்டி பாப்பாத்தி மாடு.
என்ன இருக்கு?
அடுத்ததாக நடிகர் சூரி மாடம்பா வாங்கப்பா.
நடிகர் சூரி மாடுப்பா, நடிகர் சூரி மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாடு விளையாண்டுச்சுன்னா தங்க காசு, மாடு விளையாண்டா தங்க காசு, இல்லைன்னா ஒரு சைக்கிள்.
எப்பா, நடிகர் சூரி மாடம்பா.
சூரி அவர்களுடைய மாடு, இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
அனைத்து மாடுகளுக்கும் வேஷ்டி கிஃப்ட் பரிசாக டிபன் கேரியர் வழங்கப்பட்டு வருகிறது. பெறவாடியில அனைத்து மாடுகளுக்குமே கொடுத்து வர மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது.
குறிப்பா ஒரு.